வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் ஸ்ரீ ராதா சில்க்ஸ்ல தான் இருக்கோம். ராதா சில்க்ஸ்ல வந்துட்டு மூணு சேலை ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லி சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ல வச்சிருக்காங்க. அது எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தீபாவளிக்காக இப்ப இருந்தே ஆஃபர் போட்டாச்சு மேடம். பூனம் தொட்டி சாரில இருந்து ஸ்டார்டிங்ல பார்க்கலாம்.
ஓகே,
மூணு சேலை ஐநூறு ரூபா.
மூணு சேலை ஐநூறு ரூபாய்.
ஆமாங்கக்கா, வித் பிளவுஸோட நல்லா சாஃப்டாவே இருக்கும் பூனம் மெட்டீரியல்.
வாவ், பாருங்க மக்களே, நல்ல சாஃப்டா இருக்கு.
இது பிளவுஸ்.
இது பிளவுஸ், பிளவுஸோட வருது. மூணு சேலை ஐநூறு ரூபாய் தான்.
ஆமாங்க,
அப்ப மூணு சேலை நம்ம எடுத்தோம்னா ஆன்லைன்ல வாங்கி
எதுல வே ஆ எதுல வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
மூணு சேலை எடுத்துக்கலாம்.
ம்,
நீ பாருங்க, நீங்க சிங்கிளா வாங்குனீங்கன்னா இருநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் வந்துடும். மூணு சேலையா வாங்கும்போது உங்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான். கலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. இது பாருங்க, இது கொஞ்சம் காமிங்க அப்படியே பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. பாருங்க, இவ்வளவு டிசைன் பாருங்க, அட்டகாசமா இருக்கு.
இது பிளவுஸ் இருக்கா? இது பிளவுஸ்.
டெய்லி வேற சாரி கட்டுறீங்க அப்படின்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க பிளவுஸ், இது டிசைன் பாருங்க, அல்டிமேட்டா இருக்கு. மூணு சேலை ஆயிரம் ரூபாய் தான். உம் நீங்க நிறைய கலர்ஸ் வச்சிருக்கீங்க என்ன?
ஆ, இதுல நிறைய கலர்ஸ் இருக்குக்கா, பார்க்கலாம்க்கா.
கலர்ஸ் பாத்துடலாமா? மக்களே, நீங்க எது மூணு வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். எது மூணு செலக்ட் பண்ணாலும் உங்களுக்கு ஆன்லைன்ல வந்துட்டு டெலிவரி பண்ணிருவாங்க.
டிசைனுமே உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியா தான் இருக்கும், வேற வேற டிசைன் தான்.
நீங்க சிங்கிள் சாரி வாங்கினா தாராளமா ஷாப்ல வந்து வாங்கிக்கலாம். எப்பா நிறைய இருக்குங்க. வாட்ஸ்அப் வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. நீங்க வாட்ஸ்அப் வீடியோ கால் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு காமிப்பாங்க. பாருங்க, இந்த சாரி எல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே மல்மல் காட்டன் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா பூனம் சாரி நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே அதுதானமா?
ஆமாக்கா, இது ஃபுல்லுமே அதுதான்.
பாருங்க, கலர்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லா கலர்ஸும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல எந்த மூணு நீங்க வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த மூணு எடுத்தாலும் ஐநூறு ரூபாய் தான்.
டிசைன் டிசைனுமே உங்களுக்கு ஒரே மாதிரி வராது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் தான்.
இந்த டிசைன், இந்த எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வருது. ஓகே,
ஆமாக்கா, இது ஒரு பேட்டர்ன்
ஆனா கிளாத் மெட்டீரியல் சேம் தான்.
சேம் தான்.
பிரைஸ் நீங்க எந்த மூணு சாரி எடுத்தாலும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான். நம்ம ராதா சில்க்ஸ்ல நீங்க ஆன்லைன்ல வந்துட்டு ஆர்டர் பண்ணி தாராளமா வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரி வேணுன்றவங்க நேர்ல வந்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்மா?
நெக்ஸ்ட் ஷிஃபான் பார்க்கலாம்க்கா.
Chiffon. Okay,
chiffon Poonam
அடுத்து நம்ம பார்க்க போறோம்.
ரெண்டு சேலை நானூறு ரூபாக்கா. ஷிஃபான்
ரெண்டு சேலை நானூறு ரூபாய். அப்ப ஒரு சாரி வந்துட்டு இருநூறு ரூபாய் தான் வருது. என்ன ஷிஃபான் பூனம் வித் பிளவுஸோட.
ஷிஃபான் பூனம் பார்க்கலாம். இதுவுமே வித் பிளவுஸோட தான் இருக்கு.
வா, ம், வெறும் பிளவுஸ்.
முந்தானி வந்துடும். இது பிளவுஸ்.
இது பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குங்க. இதுல நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க.
இதுலயுமே கலர்ஸ் நிறைய இருக்குக்கா.
ம்
உங்களுக்கு சிங்கிளா எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா, டபுளா எடுத்தீங்கன்னா நானூறு ரூபா ரேட்டு தான் வரும்.
ஓகே. நம்ம ஆன்லைன்ல வாங்கும்போது ரெண்டு சாரி தான் வாங்க முடியும் என்ன?
ஆமா, இதுமே இதுவுமே டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு.
ஓகே.
நீங்க எந்த இது வேணாலும் சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உள்ள பிளவுஸ், ஓ பிளவுஸோட வந்துருது.
பிளவுஸோட தான்
இது முந்திங்க.
கலர்ஸ்
ம் நிறைய கலர்ஸ் இருக்கு இதுலயும். ஷிஃபான்லயும் பாருங்க. எந்த ரெண்டு சாரி எடுத்தாலும் உங்களுக்கு நானூறு ரூபாய் தான். பர்பி ஷிஃபான். ஓகே. நீங்க சப்போஸ் ஆன்லைன்ல கேட்கும்போது பர்பி ஷிஃபான் சொல்லி பேர் சொல்லி கேட்டா கூட அவங்க உங்களுக்கு காமிச்சிருவாங்க.
இந்த மாதிரிக்கா. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி
ம்
இதுலயுமே கலந்து இருக்கு உங்களுக்கு எல்லாமே. இதுலயும் எல்லா டிசைனுமே இருக்கு. நீங்க எது வேணாலும் எடுக்கலாம். வித் பிளவுஸோட தான் இருக்கு.
ஓகே. இது வந்து எந்த ரெண்டு சாரி எடுத்தாலும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்.
இது பிளைன் சார். ஆமாக்கா, பிளைன்.
இது என்னமா பிளைனா? ஓகே, ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்க.
இதுலயுமே நீங்க கலந்து எடுத்துக்கலாம்.
இதுவும் கலந்து கூட எடுத்துக்கலாம். ஆன்லைன்ல வீடியோ கால் வந்து கேட்டாங்கன்னா கூட சொல்லிடலாம். நல்லா இருக்கு.
ம் இதுவுமே கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ ட்ரெண்ட்ல நிறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் வாங்கி இது பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ரீல்ஸ் எல்லாம் போடுறாங்க இந்த மாதிரி தான்.
வித் பிளவுஸோட தான். ஆ, ரன்னிங் பிளவுஸ் தான்.
ரன்னிங் பிளவுஸ்.
ஆமாக்கா, இதுலயும் கலர்ஸ் இருக்கு.
இதுல பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரிதான் இருக்கும் இது. இங்க பாருங்க, இருநூறு ரூபாய் தான் வருது ஒரு சாரி.
ஆமாக்கா, இது பிங்க், பிங்க்.
என்னமா ரெண்டு சாரி நானூறு ரூபாய் பாருங்க மக்களே.
ஆமாங்க, ரெண்டு சேலை நானூறுரூவா தான்க்கா.
ஓகே, இதுல நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க.
இரநூறுவா ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. Dark green.
Dark green பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதுல மொத்தம் அஞ்சு கலர் பாருங்க. இதுல நீங்க எந்த ரெண்டு சாரி எடுத்தாலும் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். மொத்தம் அஞ்சு கலர் இருக்கு. இந்த மாதிரி கிளாத்ல வந்துரும் உங்களுக்கு. நல்லா இருக்கு பாருங்க. அடுத்து என்னம்மா பார்க்க போறோம்? ஃபேன்சி ஒர்க் ஸ்டோன் சாரியா? ஃபேன்சி ஸ்டோன் ஒர்க் சாரி இருக்கு.
ஆமாக்கா, இதுலயுமே ஆஃபர்ல தான் இருக்கு. நீங்க பூனம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒர்க் பிளவுஸோட வரும், அது மாதிரி எடுத்துக்கலாம்.
ஒர்க் பிளவுஸோட. ஓகே. ஓ, இது சூப்பரா இருக்கே.
ரெண்டு சேலை ஐநூறு, ரெண்டு ரெண்டு சேலை ஐநூறுரூவா.
தையல் ரெண்டு சாரி ஐநூறு ரூபாய்.
ம் இதுல பிளைன் சாரி ஒர்க் பிளவுஸ் இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம், கலந்து எடுத்துக்கலாம்.
ஓ, இது நம்ம ஜக்கார்ட் பிளவுஸ் மாதிரி கொடுத்து இது பண்ணாங்க. பிளவுஸே ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துருமேமா.
ஆமாக்கா,
சூப்பரா இருக்கே. பிளவுஸே ஒரு metre hundred rupees jacquard blouse பாருங்க.
இது பிளவுஸ்,
சாரியோட கொடுத்துருக்காங்க.
இது பிளவுஸ் வந்து
ஒரு மீட்டர் வந்துருது என்னமா பிளவுஸ்.
ஆ ஒரு மீட்டர் வரும்க்கா தாராளமா.
சாரி பாருங்க.
இது ரெண்டு சேலை ஐநூறு ரூபா. இதுல நீங்க கலந்து எடுத்துக்கலாம். பூனமும் இருக்கு.
ஓகே, இதுல கலர்ஸ் பாத்துக்கலாமா?
ம் அதுலயே உங்களுக்கு ஸ்டோன் ஐட்டமும் இருக்குக்கா.
ஸ்டோன் ஒர்க் இருக்கு. இங்க பாருங்க, ஸ்டோன் வச்சிருக்காங்க.
இதுலயே ரன்னிங் பிளவுஸ் தான்.
சூப்பரா இருக்கு. இதுவும் ரெண்டு சாரி ஐநூறு ரூபாய்.
இது ரெண்டு சாரி ஐநூறு ரூபா.
எந்த ரெண்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
நீங்க எது வேணாலும் கலர் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மக்களே பாருங்க, இதெல்லாம் நீங்க வெளியே போனீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். ரெண்டு சாரி ஐநூறு ரூபான்னு கொடுத்துட்டு இருக்காங்க.
டாலர்லாம் வச்சு சூப்பரா வந்திருக்கு. இதுல கலர்ஸ் பாத்துடலாமா?
ம் பார்க்கலாம்க்கா. கிரீன்,
கிரீன்,
இந்த ஒரு ஸ்டோன், காப்பர் ஸ்டோன் தான்.
கிரீன்லயே காப்பரு. இந்த கிரீன் காப்பர் இன்னும் நல்லா இருக்கு.
மெரூன்,
சூப்பரா இருக்கு உங்களுக்கு.
இது மெரூன்.
இது பாருங்க உங்களுக்கு மெரூன்ல
என்னம்மா சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
இது மெட்டல் சிஃபான் மெட்டீரியல்க்கா. இதுவுமே நீங்க கலந்து எடுத்துக்கலாம்.
ஓ, மெட்டல் சிஃபான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ம் அதுலயுமே ஸ்டோன்.
லைட்டா விசித்ரா ஃபேப்ரிக் மாதிரி சூப்பரா இருக்கு. இதுவுமே நீங்க வந்து பாருங்க, ரெண்டு சாரி வந்து உங்களுக்கு ஐநூறு ரூபாய் வருது.
ரெண்டு எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா வந்துரும்க்கா.
பாருங்க, ரெண்டு எடுத்தா ஐநூறு ரூபாய், சிங்கிளா எடுத்தா உங்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வருது.
சிங்கிள் எடுத்தீங்கன்னா முந்நூற்றி.
ரெண்டு சாரியா இருக்கும்போது இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான் வருது. இவ்வளவு சூப்பர்வான இந்த டிசைன் இருக்க சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான பூனம், சூப்பர்வான ராயல் ப்ளூ கலரு. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இவ்வளவு டிசைன்ஸ் எல்லாம் அவ்வளவு அல்டிமேட்டா இருக்கு பாருங்க. உடுத்துனா ரொம்ப அழகா இருக்கும். இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான் ஜஸ்ட். இதுவும் பாருங்க, மெட்டல் சிஃபான்ல நான் உங்களுக்கு காமிச்சேன், இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான் இந்த சாரி. காப்பர்ல வந்திருக்கு, இருநூத்தி ஐம்பது. இதுவும் பாருங்க,
இது ஒண்ணுக்கா. இது ஒர்க் பிளவுஸ்.
எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இந்த கலர்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இருநூத்தி ஐம்பது.
இது ஒண்ணு. இது ஒர்க் சாரி வந்து ஆமாக்கா, சீக்வன் ஒர்க்.
ஓ, இது சீக்வன்ஸ் ஒர்க். ஓகே, இதுவும் இருநூத்தி ஐம்பது தானாமா?
அதே மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் இதுவும் அதே ரேட்டு தான்க்கா. ரெண்டு எடுத்தீங்கன்னா ம்
பிளவுஸ் வித் பெல்ட்டோட வந்துருது. ஃபுல் ஒர்க் பிளவுஸ் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா ஒர்க் பிளவுஸ்.
இதுலயும் நீங்க கலந்து கூட எடுத்துக்கலாம்.
ஓ, இது மாதிரி கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வந்து அந்த சாரி ஒண்ணு வேணும்னு கேட்டா கூட நம்ம கொடுப்பீங்க.
கலந்து கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, சீக்வன்ஸ் பாருங்க, சீக்வன்ஸ் ஒர்க் சூப்பரா இருக்கு.
அதுலயும் இது ஒரு டிசைன்க்கா. இதுலயுமே நீங்க கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகே, ஓ இன்னும் ஓபன் பண்ணிக்காங்க.
ஆயில் பிரிண்டட் மாதிரி வரும்.
இந்த மாதிரி ஆயில் பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு வச்சு கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு.
இதுலயுமே வித் பிளவுஸ் தான். இது பிளவுஸ் வந்துரும் இந்த மாதிரி. இது சாரி.
ஓகே, நல்லா இருக்கு. இதுவுமே இருநூத்தி ஐம்பது தான். நிறைய கலர்ஸ் இருக்கு கைஸ். நீ பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க. சரி, அடுத்து என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்? கலெக்ஷன் காமிக்க போறோம் பாருங்க. நிறைய பாக்ஸ் ஐட்டம் தான் வச்சிருக்காங்க. பாக்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். சூப்பர்.
இதுவுமே உங்களுக்கு முன்னூத்தி பதினஞ்சு ரூபா தான்.
ம் முன்னூத்தி முன்னூத்தி பதினஞ்சு தானா?
முன்னூத்தி பதினஞ்சுக்கா.
பாக்ஸ் ஐட்டம் முன்னூத்தி பதினஞ்சு தான் கைஸ். அவ்வளோ நல்லா இருக்கு மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டா இருக்கு.
சாஃப்ட் பூனம் தான்.
இங்க பாருங்க, இப்போ நமக்கு ஆஃபர் ப்ரைஸா டென் பர்சன்டேஜ் போக முன்னூத்தி பதினஞ்சுல கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டில இருந்து பிளவுஸோட வருது.
இதுவுமே பிளவுஸோட தான்க்கா இருக்கு.
ஓகே,
ம்
ரெகுலரா சாரீஸ் வேர் பண்றவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த டீச்சிங் ஜாப்ல இருக்கவங்க, வீட்டில் ரெகுலரா யூஸ் பண்ற ஹோம் மேக்கர்ஸ்க்கெல்லாம் செம்மையா இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கெல்லாம்
இதுலயுமே கலர்ஸ் நிறைய இருக்குக்கா. நீங்க எந்த கலர் வேணாலும்.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம்
நீ பாருங்க, கலர்ல எவ்வளவு சூப்பராக இருக்கு பாருங்க.
Different colour.
ம் ம் கலர்ஸ்லாம் பாருங்க, செம்ம வைப்ரண்ட்டாக இருக்கு. வாவ், ரச்சனா. ஓகே, கலர்லாம் நல்லா இருக்கு. இது எல்லாமே பாக்ஸ் சாரி த்ரீ ஃபிஃப்டீன் ருபீஸ் தான்.
இது எல்லாமே பாக்ஸ் தான்க்கா. த்ரீ. ஆமாம்,
ஓகே, எவ்வளோ தான் இருக்கா த்ரீ ஃபிஃப்டீனில்?
இன்னும் நிறையா கலர்ஸ் இருக்குக்கா.
காமிச்சிருவோமா?
ம்,
ஓகே, சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். த்ரீ ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கே எவ்வளோ நல்லா கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. வா,
இது ப்ளவுஸ் வந்துருக்கா. வித் ப்ளவுஸோட தான் இருக்கு உங்களுக்கு.
ம் ஓகே, ரொம்ப அழகாக இருக்கே.
ம்,
முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. வாவ், சூப்பராக இருக்குமா. ப்ளவுஸோட வந்துடுது.
ப்ளவுஸோட வந்து
நல்லா இருக்கு காம்பினேஷனே.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான். பார்டர் கலர்ல உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும்.
ப்ளவுஸ் வந்துடுது. பார்டர் கலர்லேயே ப்ளவுஸ் பாருங்க. இதுவும் த்ரீ ஃபிஃப்டீன் தான் பாருங்க. இதுவும் த்ரீ ஃபிஃப்டீன் தான். கலர்ஸ்லாம் எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டிசைன் வந்துடுது. த்ரீ ஃபிஃப்டீன். எவ்வளோ சாரீஸ் பாருங்க. அடுத்து என்ன சாரீ பார்க்க போகிறோம்?
முந்நூற்றி ஐம்பது ரூபால பார்க்கலாங்க்கா. இதுவுமே இதுவுமே வித் பிளவுஸ் தான்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஓகே
நல்லா சாஃப்ட் பூனம் தான்.
ஓகே,
இதுலயுமே கலர்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு.
பாருங்க மக்களே, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருந்த சாரீ த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
டிசைனும் நிறைய இருக்கு.
ஆ
இதுல கலர் பார்க்கலாம்க்கா. டிசைனுமே வேற வேற டிசைன் தான்.
ம் ஓ, இந்த மாதிரி தான் இருக்கும் ஒருத்தனா.
ம்,
ரொம்ப நல்லா இருக்கே. சிங்கிள் சாரீ கூட நம்ம ஆன்லைனில் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்க்கா.
சூப்பர். இந்த எல்லோலாம் ரொம்ப அழகா இருக்கு, க்யூட்டா இருக்கு பார்க்கறதுக்கே. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
இதுல நீங்க எந்த கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
கலர்ஸ்லாம் நிறைய இருக்குக்கா. டிசைனுமே வெரைட்டியா தான் இருக்கு.
ம்
எல்லாமே பிளவுஸோட தான் வரும். பிளவுஸ் அளவுமே உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
ம் ஓகே, இந்த கிரீன் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிமா, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இந்த கிரீன் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்றேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தான். சாஃப்டா இருக்கு கைஸ், பயங்கர சாஃப்டா இருக்கு இந்த பூனம். நீங்க ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கட்டுற விபுல் சாரி மாதிரி அவ்வளோ சாஃப்டா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு காமிங்க.
இது பிளவுஸ் வந்துருக்கா.
இது பிளவுஸ். ஓகே, இது பிளவுஸ், இது பல்லு.
இது பல்லு.
என்னம்மா இது பல்லு. இல்லை பாடி பாருங்க, பாடி டிசைன் தான் ரொம்ப அழகா இருக்கு. முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய், முந்நூற்றம்பது ரூபாய் தான் வருது. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.
ஆன்லைனில் சிங்கிள் சாரி கூட வாங்கிக்கலாம்.
Dindigul
Sree Radha silks and readymades வந்து திண்டுக்கல்ல பெரிய ஷாப்பு, மூணு ஃப்ளோர் இருக்கு. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ரோட்ல இருக்கு. அறுபத்தி நான்கு வருட பாரம்பரியம் மிக்க ஒரு ஷாப்பு. நீங்கள் அதனால தாராளமாக ஆன்லைனில் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். முதல் முறையாக ராதா சில்க்ஸோட வரலாற்றுலேயே ஆன்லைனில் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்துடலாம். அடுத்து
முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு.
முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு.
ஆமாக்கா.
ஓகே கைஸ், முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு உங்களுக்கு மார்பிள் பூனை மாதிரி வந்துடுது. நல்லா இருக்கு. டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். இந்த கலர்லாம் பாருங்கள்.
இந்த இது இருக்குங்க
இதுவுமே சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம் ஆன்லைனில்.
க்ரீன். இதுலேயுமே கலர்ஸ் நிறைய அவைலபிள்க்கா.
நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வீடியோ கால் வந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு கலர்ஸ் கூட காட்டுவாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, செம்ம அல்டிமேட்டாக இருக்குது.
இதுவுமே ப்ளவுஸோட இருக்குக்கா.
ப்ளவுஸோடு வருது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு என்னம்மா?
ம் ஆமாங்க்கா.
ப்ளவுஸோடு வருது, சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்த கலெக்ஷன் பார்த்துடலாமா?
ம்
இது நம்ம பாக்ஸ் ஐட்டம் தான் அடுத்து பார்க்க போகிறோமா? இது என்ன ரேட் வருது?
ஆமாம். இது ரெண்டு சேலை எழுநூற்றி ஐம்பதுக்கா.
ரெண்டு சாரி எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஓகே கைஸ், பயங்கர சாஃப்டாக இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, ரெண்டு சாரி வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா.
இதுவுமே இதுவுமே ப்ளவுஸோட தான் இருக்கு.
வாவ்,
கலர்ஸ் நிறைய இருக்குக்கா.
கலர்ஸ் நிறையா இருக்கு. இது சிங்கிளாக வாங்கினா என்ன ரேட்டுமா வருது?
நானூற்றி எழுபத்தி அஞ்சுக்கா.
ஓகே, சிங்கிளாக வாங்கினா நானூற்றி எழுபத்தி அஞ்சு.
சரிங்களா? ம்
நான் இங்கே இருக்க ரேட் கார்டு பாருங்க. சிங்கிள் சாரியாக வாங்கினா எழுநூற்றம்பது ரூபா ஒருத்துள்ள சாரி இப்போ உங்களுக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு சாரி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இப்போ தராங்க. பாருங்க, நீங்கள் ஆன்லைனில் ரெண்டு சாரியாக வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு சாரி வேணும்னு சொன்னாலும் சரி, சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் ரெண்டாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கலர்ஸ் பார்த்துடலாமா?
பார்க்கலாம்க்கா.
இங்கே பாருங்க, கலர்ஸ்லாம் காட்டுறேன் பாருங்க.
இதுலேயுமே ஸ்டோன் வச்ச மாதிரி பேட்டர்ன் இருக்குக்கா.
ஓ, ஸ்டோன் வச்ச மாதிரி, சரி, ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கு.
ம் இதில் நீங்கள் ஸ்டோன் வச்சதுல கலந்து கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, ரெண்டு ஸ்டோன் வச்சது வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ம் அப்படியும் வாங்கிக்கலாம்.
ஓகே,
இதுல ஒன்று அதுல ஒன்றுன்ற மாதிரி கலந்து கூட நீங்க எடுத்துக்கலாம். இதுவுமே
ஜாலர்லாம் வச்சு வாவ், நல்லா இருக்கே இந்த சாரி, ரொம்ப நல்லா இருக்கு. ம், இந்த கலர்ஸ் பார்த்துடலாமா? அடுத்து
ம்
பாருங்க, கலர்ஸ் பாருங்க.
இது ஸ்டோன்லேயே கலர்ஸ்.
ம், இந்த பேட்டர்ன் சாரீலாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. எல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. ம் அடுத்த கலெக்ஷன் என்னமா?
இது பாத்திரலாமாக்கா? ஷிஃபான்
அடுத்து வந்து கேட்லாக் சாரீஸ் வந்து உங்களுக்கு eight hundred rupees, one plus ஒன்று, ரெண்டு சாரீ வாங்குனீங்கன்னா. ஓகே, பார்த்துடலாமா? ஓகே
பாத்திரலாங்க்கா. இது ஷிஃபான் சாரிக்கா.
ஓகே.
மெட்டீரியல் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
ம்
பிளவுஸோட தான் வரும். டிசைன் எல்லாமே வெரைட்டியா தான் இருக்கு. வேற வேற டிசைன் தான்.
ம்
பிளவுஸ் பாருங்க, இதுதான் பிளவுஸ்.
ம்
இது சாரி.
வாவ், கலர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
ஆ இதுல கலர் பார்க்கலாம்க்கா. மெட்டீரியல் எல்லாமே ஒரே மெட்டீரியல் தான் உங்களுக்கு. கலர்ஸ் மட்டும்
இங்கே ம் இந்த பேட்டர்ன் சாரீலாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு.
இதுக்குமே கலர்ஸ்
வாவ் கைஸ், கிளாத் ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. எனக்கு வந்து ரொம்ப ஸ்கின் ஃப்ரெண்ட்லி மெட்டீரியலாக வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா, அவங்களுக்குலாம் அழகாக இருக்கும். உடுத்திருக்கதே தெரியாது, அந்த மாதிரி லேஸாக இருக்கும்.
இது வெயிட்லெஸ் சாரீ தான்க்கா. நல்லா இருக்கும் கட்டுறதுக்குமே.
ம் ம்
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக வரையில சாரீ வேர் பண்ணையில சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனும் நீட்டாக இருக்கும்.
ஓகே, ரொம்ப நச்சுன்னு இருக்கு. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, டீச்சர்ஸ்க்கெல்லாம் செம்மையாக இருக்கும்.
இது வேற வேற டிசைனில்.
ம் ம் இங்கே பாருங்க, இந்த மாதிரி டிசைன் வந்துடுது.
இது ஒரு டிசைன்,
ம்
இது ஒரு பேட்டர்ன்க்கா.
ம்
இதுலயே கலர்ஸ் இருக்கு. இது ஒரு பேட்டர்ன்க்கா. பூ லீஃப் இது மாதிரி வரும்.
ம்
அதெல்லாம் கலர் இந்த மாதிரி.
ம் நல்லா இருக்கு இந்த கலர் இன்னும் பாருங்க. கிரீன் சாரி பாருங்க, கிரீன் கலர்ல நல்லா இருக்கு.
இது ஒரு கலர்
நான் அப்ப பார்த்த ரெட்டு ரெட்டு பாருங்க, உடுத்துனா இந்த மாதிரி தான் சூப்பரா இருக்கும். இது ரெட்லயே வேற ரெட்டு பாருங்க. இது பாருங்க பிங்க்கு. எல்லாமே கேட்லாகோட உங்களுக்கு வந்துருது. இது கேட்லாக் சாரி.
பாந்தினி ஸ்டைலுக்கா.
ஐயோ, இந்த பாந்தினி டிசைன்லாம் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க.
அதுலயே இது ஒரு ப்ளூ அந்த டிசைன்.
இது பாருங்க பாருங்க சூப்பர்வா இருக்கு. ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகெண்டா இருக்கும். யங் லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். என்ன ரேஞ்சுமா வருது?
இதுல இருந்து முன்னூத்தி ஐம்பது ரூபால இருந்து இருக்குக்கா.
முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து.
அறுநூறு ரூபா ரேட்டு வரை இருக்கு.
Okay
எல்லாமே பூனம் தான். பூனத்துலயே உங்களுக்கு வெரைட்டி நிறைய இருக்கும்.
okay ஓகே
material மாறும். பிராண்டடும் இருக்குக்கா அதுலயே.
ஓகே முந்நூற்றி ஐம்பது.
இது எல்லாமே முன்னூத்தி ஐம்பது தான். ம்
உள்ள வந்து ஷைனிங்காக அந்த லைன்ஸ் வந்த மாதிரி இருக்கு. ஓகே.
இது நானூறு ரூபா அந்த ரேட்டு வரும்க்கா.
ம் ஓ, இது நல்லா இருக்கே. இது நல்லா ஷைனிங் லைன்ஸ் வந்த மாதிரி சூப்பர்வா இருக்கு. இங்க பாருங்க கைஸ், நான் நல்லா காமிக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. உள்ள வந்து அப்படியே ஷைனிங் லைன்ஸ் வருது, சூப்பர்வா இருக்கு. ம் இந்த கலர்லாம் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க.
இது எல்லாமே ஒயிட் கேட் மெட்டீரியல் சொல்லுவாங்கக்கா. நல்லா இருக்கும்.
ஒயிட் கேட் மெட்டீரியல்.
ம் நல்லா இருக்கும் மெட்டீரியல், நல்லா சாஃப்டாவே ரெகுலர் யூஸ்க்கு சூப்பரா இருக்கும்.
ஓகே.
பிளவுஸோட தான் இருக்கு.
ம் வாவ் கைஸ், இந்த மெட்டீரியல் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு காமிக்கிறேன் க்ளோஸ்ல. இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல். இந்த கலர்ஸ்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. இது என்ன ரேட் வருதுன்னு சொன்னீங்க? த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் தான்.
ஆமாக்கா.
ஓகே. இது என்ன ஒரே மாதிரி இருக்கு? எல்லா கலர்ஸும் டிசைன்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. இது என்ன செட் சாரியா?
ஆமாங்க்கா, டீச்சர்ஸ் டே நிறைய பேர் வரும், வந்து செட்டு சாரி கேட்பாங்க.
ஓகே, செட்டா?
அதுக்காக நாங்க வச்சிருக்கோம்.
ஓகே
ஆமாக்கா, இதெல்லாம் ஆர்டர் போட்டும் கொடுப்போம் கலெக்ஷன்.
okay,
ஆ இது பிளைன் சாரிக்கா, மால்குடி மெட்டீரியல் வரும்.
மால்குடி மெட்டீரியல்.
ம் இதுலேயே கலர்ஸ் இருக்கு. இதுலேயே கலர்ஸ் கலர்ஸ் நிறைய இருக்குக்கா. பிளைன்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் வரும்.
Okay, இப்போ நீங்க கட்டியிருக்கிறது மால்குடி மெட்டீரியல் தானா?
இது கிரேப்புக்கா நான் வேர் பண்ணியிருக்கிறது.
Crepe. Okay okay,
கிரேப்லேயும் நம்ம கிட்ட செட் இருக்கு.
செட் இருக்கு.
அதுலேயே கலர்ஸ்.
கலர்ஸ். ஓ, இப்போ டீச்சர்ஸ் எல்லாம் செட்டாக கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ஏதாவது கோவில் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் செட்டாக எடுப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு. நீங்க ஒரே இதுல வந்து ஐம்பது பீஸ் வேணும், நூறு பீஸ் வேணும்னு கேட்டாலும் உங்ககிட்ட வந்துட்டு ஸ்டாக் இருக்கு. நீங்க கேட்டு அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம்.
மால்குடி கிளாத்ல இது இவ்வளோ கலர்ஸ் இருக்குக்கா.
மால்குடி கிளாத்து.
ம்
ஓகே, இந்த மாதிரி வந்துடும்.
கிரேப்ல பார்க்கலாங்களா?
ம் பார்க்குறோம் என்னம்மா. இப்போ நம்ம மால்குடி பார்த்தோம்ல, இது என்ன ரேட் வருது?
நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கா.
நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஓகே, இப்போ ஆஃபரில் நமக்கு கொடுக்குறனால நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. சூப்பராக இருக்குது இந்த மெட்டீரியல். பார்த்தீங்கன்னா இந்த விசித்ரா ஃபேப்ரிக் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது மால்குடி கிளாத்து. இல்லை விசித்ரா விட இது இன்னுமே நல்லா இருக்கு. என்ன ஆக்சுவலாக இது வந்து மால்குடி மெட்டீரியல் நல்லா இருக்குது கிளாத். நான் உங்களுக்கு க்ளோஸில் காமிக்கிறேன் பாருங்க. நல்லா ஒரு ஷைனிங்காக சூப்பர்பாக இருக்குது. அடுத்து கிரேப்.
அடுத்தது கிரேப் பார்க்கலாங்க்கா.
ஓகே, கிரேப் சில்க் பாருங்க.
இதுவுமே பிளவுஸ் வந்து இந்த மாதிரி
ஓகே, இதுவும் டீச்சர்ஸ் வந்து நல்லா செட் சாரி மாதிரியும் கட்டுவாங்க.
கிரேப்லயுமே செட்டு இருக்குக்கா. ஆ
நிறைய இடத்துல வந்து இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் செட்டாக வேணும்னா அந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. இதுவும் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தான் உங்களுக்கு.
நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. ஸ்டார்டிங் வந்து முன்னூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து இருக்குக்கா.
சூப்பராக இருக்குது ஷைனிங்காக. முந்நூற்றி நாற்பத்தஞ்சுலேருந்து இருக்குது. இங்கே பாருங்க, முந்நூற்றி நாற்பத்தஞ்சுலேருந்தே கிரேப் ஆரம்பிக்குது.
இதெல்லாம் முன்னூத்தி நாற்பத்தஞ்சு தான்.
நல்ல ஒரு குவாலிட்டியான கிரேப் கைஸ்.
அதுல கலர்,
நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண கிரேப்பெல்லாம் இல்லை, குவாலிட்டி நல்ல குவாலிட்டியான கிரேப்பு.
அதுல நிறைய கலர்ஸ் இருக்குக்கா.
முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வெளியில் போய் வாங்கும் பொழுது சிக்ஸ் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். வெளியே கலர்ஸ்லாம் பாருங்க இந்த கிரேப்லேயே. வாவ்,
இது எல்லாமே முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு தாக்கா.
இது எல்லாமே முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தான். ஓ, இதெல்லாம் இந்த டீச்சர்ஸ்க்கெல்லாம் செம்மையாக இருக்கும். செட்டாக கட்டணும்னு நினைக்கிறாங்க, இல்லை யூனிஃபார்ம் சாரீஸ்க்கெல்லாம் நல்லா இருக்கும்.
கிரேப்ல உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு.
ம் பாருங்க எவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க கிரேப்லேயே. இந்த ஒரு கலர் எடுத்துக்கிட்டா அதுலேயே இவ்வளோ இருக்கு.
எவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க. இது நம்ம இப்ப பார்த்தோம். என்னமா இந்த மாதிரி பிளைன்லயும் இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாக்கா,
ம்
நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்க்கா.
ம் வாவ்.
பிளவுஸ்
ம் கிரேப்லேயே முந்நூற்றி எழுபத்தஞ்சா?
ம்
ம்
இது கிரேப்க்கா.
ம்
கிரேப்ல முந்நூற்றி எழுபத்தஞ்சுல இருந்து இருக்கு. நல்லா இருக்கு.
ம்
மெட்டீரியல் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இது பிளவுஸ் வந்துடும். இதுலயே கலர்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு.
ம் ம்
அடுத்த ரேஞ்சு காமிச்சிடுறேன்க்கா.
ம்
இது ஐநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கா. இது டர்க்கி கிரேப் மாதிரி வரும்.
Turkey crepe, okay.
இதுலயுமே மெட்டீரியல் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. வித் பிளவுஸோட தான்.
ம் ம்
இதுலயுமே கலர்ஸ் நிறைய இருக்குக்கா.
ம்.
மக்களே, நம்ம ராதா சில்க்ஸில் designer sarees, silk saree, cotton சாரீஸ்னு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏற்கனவே நான் அப்லோட் பண்ண சில்க் சாரீ வீடியோஸோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம திண்டுக்கல் ஸ்ரீ ராதா சில்க்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் நாகல் நகர் ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.